அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றவர்களுடைய மனதில் ஓடக்கூடிய எண்ணங்களை சுலபமாக அறிந்து கொள்ளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உறவினர்களாலும் நண்பர்களாலும் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப நிலையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் எப்படியோ சமாளித்து விடுவீங்க. மின்னணு மின்னணு சாதன உற்பத்தி தொழில்துறை, வண்டி வாகன வியாபாரிகள் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட தொழில் விரிவாக்க பணிகளை மேற்கொள்வாங்க. தனியார் உத்தியோகத்தில் திறமைக்கான வேலைப்பாட்டு திட்டங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொள்வீங்க. காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு அகலும். அது மட்டும் இல்லாமல் இரவு அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். வெளியூர் போகும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய தொழிலுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். புதிய நண்பர்கள் தொழிலுக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய யுக்திகளை கையாண்டு உணவக தொழிலில் வெற்றி பெறுவீங்க. சந்திரனின் ஆதரவால் சாதுரியமான காரியங்களை நீங்கள் செய்வீங்க. செவ்வாய் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்கார். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வயிறு கோளாறு ஏற்படலாம். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குரு ஏழாம் இடத்துல இருக்கார். விவசாய தொழில் உங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தக்கூடியதாக இருக்குது. தேங்காய் விற்பனையில் அமோக லாபம் பார்ப்பீங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கார். வீண் கவலைகள் அதிகரித்து மன நிம்மதியை நீங்கள் இழக்கலாம். சனி பகவான் நான்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கார். உதாரித்தனமான செலவுகளை குறைக்கக்கூடியதாக இருக்குது. பொருள் சேர்க்கை அதிகரிப்பீங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருப்பதால் அபா ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனம் ஈடுபடு கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசாங்க ஊழியர்கள் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். கேது பதினோராம் இடத்துல இருக்கார். உறவினர்களால் பண செலவுகள் உண்டாகலாம். கணவன் மனைவி உறவு ஓரளவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு ஓரளவு இருக்குது என்பதால் செலவுகளால் நீங்கள் திட்டமிடல் அவசியம். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற வாய்ப்பு ஏற்படக்கூடும்.
உறவினர்களால் குடும்பத்தில் சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே உங்களுக்கு அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களை அனுபவிப்பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இழுபறியான ஒரு நிலையே காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் தந்தையிடம் வாழ்க்கை துணை வழியால் உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு அலுவலக பணிகள் காரணமாக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அதிகாரிகளுடைய அனுசரணையாக இருக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனை ஓரளவு நடைபெறும். எதிர்பார்த்த ஒரு லாபத்தை விட சற்று குறைவாகவே காணப்படலாம். குறைவாகவே நிர்வகிக்கக்கூடிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பொதுவாக குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுடைய வரவு மகிழ்ச்சியை தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் உங்களுக்கு புதன், அது மட்டும் இல்லாமல் சந்திரன் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன், சூரியஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் எதிர்பார்த்த பண உதவி செய்வது உங்களுக்கு ரொம்பவும் கடினமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தடைகள் நீங்கி நன்றாக நடக்க முடியும். எதிர்பார்த்த தைரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் விலகி சென்ற உறவினர்கள் வழியே வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. வியாபாரிகள் தங்களுடைய அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். மா மாணவர்களுக்கு த சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது நல்லது. வகுப்பில் கவனம் சிதற விடாமல் பாடங்களை படிக்க வைப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான ஈடுபாடு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் பதவி உயர்வு அதனால் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்லது தரக்கூடியதாகவும் இருக்குது. பெண்களுக்கு அனுசரித்து போவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பேச்சை கேட்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்த, மன அமைதியை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வியாபாரிகள் தங்களுடைய தலையீடுகளை தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமானதாக புதிய பொருட்களும் நன்மைகளும் ஏற்படும். ஆதாயங்களில் கேட்பதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பண வரவு உங்களுக்கு யுக்தி தருவதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பண வரவு உங்கள் பெரிய மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் லாபங்கள் பெறக்கூடியதாக இருக்குது. தொலைதூர செய்திகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சுப காரியங்கள் ஈடுபடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கருணை அணுகல்கள் இருக்கக்கூடியதாகும். அவர்களுக்கு தேவையானவற்றை மறுக்கப்படாமல் நீங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாக ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. மீனம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலன்களும் உங்களுக்கு மிகப்பெரியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கவனமாக இருப்பதும் மற்றவர்களை அடிக்காமல் இருப்பதும் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.